உயிர் காத்த சிறுவன். நடுத்தெருவில் ஒரு குதிரை வண்டி தறிகட்டு தாறுமாறாக அதிக வேகமாக ஓடுது. நடுத்தெருவில் ஒரு சின்னஞ்சிறு குழந்தையும் தளிர் நடை போட்டவாறு நடந்து வருது. குதிரை வண்டி அந்த குழந்தை இருந்த பக்கமாக புயல் வேகத்தில் வருது. அந்த தெருவில் வந்த மக்கள் எல்லாம் ரத்தம் உறையிற மாதிரி அதை பார்க்குறாங்க. அந்த நிகழ்ச்சியில் அந்த குழந்தையை காப்பாற்ற யாருமே முன் வரலை. கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள குதிரை வண் வண்டியில் ஏறி ஏதோ ஒரு பெரிய அபாயம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத உணர்ந்து எல்லாரும் கண்ணை மூடிக்கிறாங்க. ஒருத்தர் கூட அதை காப்பாற்ற முன் வரலை. அந்த சமயத்தில் ஒரு ஓரமாக ஒரு ஏழு வயது சிறுவன் நடந்து போகிறான். அவன் கண்ணில் இந்த காட்சி பட்டவனை அவன் உயிரை கூட கொஞ்சமும் சிந்திக்காமல் ஒரே பாய்ச்சலாக பாஞ்சிட்டு குழந்தைய காப்பாற்றுறான். அந்த பையன்தான் பிற்காலத்தில் சுவாமி விவேகானந்தர் அப்படிங்கிற பெயரால் போற்றப்பட்டவர். ஆன்மீகத்துறையில் உலக